ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள அனைத்து தமிழ் பேசும் நல்ல உள்ளங்களுக்கும், ஜோதிட பெரியோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், ஆசான்களுக்கும், ஜோதிட குருமார்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் அதற்கான கருத்துக்களும் என்ற தலைப்பில் தொடர் பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று பாடல் எண் 138, விரையாதிபதி இரண்டாம் இடத்தில் நிற்க என்ற நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. தானப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, தனமென்ற இரண்டதனில் விரயன் நிற்க ஊனப்பா உப்பரிகை மாடகூடம் உத்தமனே கட்டுவான் உதயம்பாறு, ஏனப்பா எங்கேனும் இந்து பொத்தி இதமுள்ள சுக்கிரனும் மெல்லுமாகில் சீனப்பா செம்பொன்னும் சென்றாண்டு சிவசிவா சித்திரமும் திசையில் சொல்லே என்று பாடலை கூறியுள்ளார். லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துக்குரிய விரயஸ்தான ஆதிபதி என்று சொல்லக்கூடிய விரயாதிபதி லக்கணத்திற்கு 2இல் நிற்க மாடகூட உப்பரிகை மேடையுடன் வாழ்வான் என்றும், அதே சமயத்தில் அந்த லக்கணாதிபதியை குரு புதன் சுக்கிரன் சேர்ந்து இருந்து அல்லது இவர்களுக்கு ஏற்ற இடத்தில் இருக்கும் பட்சத்தில் விரயாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தருகிறார் என்று கூறியுள்ளார். இது ஓரளவு ஒத்துப்போகிறது. இது நம் நடைமுறையில் நாம் காணும் விதத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஸ்தானத்துக்கு உரிய கிரகம் தனது ஸ்தானத்துக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் நிற்க பெறின் அதனுடைய திசை அந்த ஸ்தானத்திற்கு யோகத்தை செய்கிறது என்று ஒரு நடைமுறை அனுபவம். இதில் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு நல்ல லாபத்தையும் செல்வாக்கையும் தரக்கூடிய ஸ்தானம் தனஸ்தானத்துக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்கினத்துக்கு விரயபாவமே ஆகும். ஆக அந்த வகையில் இது சிறப்பாக அமைகிறது என்பது நடைமுறையிலேயே ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் 139. சூரியன் செவ்வாய் புதன் குரு அடுத்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சனி இந்த இரண்டு கூட்டு கிரகங்கள் சார்ந்த அமைப்பு தரும் பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. விளம்பினேன் வெண் மதி சேய் புந்தியோடு வெய்யோனும் வியாழனும் சேர்ந்து நிற்க விளம்பினேன் வினயனடா ஜென்மந்தாடும் வெகுபேரை கெடுத்திடுவான் கோல் சமர்த்தன். விளம்பினேன் வெய்யோடு வெய்யனும் சேய் கண் நீளன் வீற்றிருக்க வீடுதோறும் பழியே கொள்வான் விளம்பினேன் போகருட கடாட்சத்தாலே விதமான புலிப்பாணி விளம்பினேனே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். சந்திரனும் செவ்வாயும் புதனும் சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் நின்றிருந்தாலும் அந்த ராசி கட்டத்தில் உள்ள இந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடைமுறையில் வரும் காலம் கோல் சொல்லி எண்ணற்ற குடும்பங்களை கெடுக்க வல்லவன் என்று கூறியுள்ளார். அதேபோல் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு வீட்டில் தனித்திருக்க இவன் யாசகம் பெற்று பிச்சை எடுத்து உண்டு வாழ்வான் என்று சொல்லுகிறார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் 140. சந்திரன் குரு புதன், சந்திரன் புதன் சுக்கிரன் இந்த இரண்டு கூட்டு கிரக அமைப்பு பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. ஆச்சப்பா அம்புலியும் வியாழன் புந்தி அடைவாக சேர்ந்திருக்க ஜென்மன் தானும் ஆச்சப்பா அழகனடா நிதியுமுள்ளோன் அயன் விதியும் மெத்த உண்டு அறைய கேளு. ஆச்சப்பா அம்புலியும் புந்திவெள்ளி அடைவாக மூவர்களும் சேர்ந்து நிற்க ஆச்சப்பா அலும்பனடா காமி துஷ்டன் அப்பனே புலிப்பாணி அறைந்திட்டேனே என்று பாடலை முடித்துள்ளார். சந்திரன் குரு புதன் இவர்கள் ஒரு மனையில் அடைவாக இருக்க பிறந்தார். நல்ல அழகுடையவன், நல்ல நிதி உடையவன், தீர்க்க ஆயுளுடையவன் என்று கூறியுள்ளார். அடுத்து சந்திரன் புதன் சுக்கிரன் இவர்கள் ஒன்று சேர்க்க இருக்க பிறந்தவர்கள் மிகப்பெரிய பாவத்தையும் துஷ்ட குணத்தையும் அழும்பு செய்பவனாகவும் இருக்கிறான் என்று கூறியுள்ளார். இது இன்றைய நடைமுறைக்கு ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் 141. சூரியன் புதன் குரு சுக்கிரன் இவர்கள் நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. ஆரடா குரு புந்தி வெய்யோன் வெள்ளி அப்பனே நால்வரும் சேர்ந்து நிற்க சீரடா ஜென்மன்னும் செம்பொன்னுள்ளோன் திடமான போகனடா வையத்தில் கூரடா குருவெள்ளி ரவியும் சேயும் கொற்றவனே சேர்ந்திருக்க குடும்பி மெத்த வீரடா மனையும் உண்டு நிதியும் உண்டு வேட்டல்களும் மெத்த உண்டு விளம்பினேனே என்று பாடலை முடித்துள்ளார்.
சூரியன் புதன் குரு சுக்கிரன் இவர்கள் சேர்ந்து நிற்க நல்ல செல்வம் செல்வாக்கு அடைய பெற்று வாழ்கிறான் என்று கூறியுள்ளார். அதே சமயத்தில் குரு சுக்கிரன் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்க நல்ல தரமான துணிச்சல் உள்ள வீரனாகவும் வெகு சமார்த்தியம் உள்ளவனாகவும் செல்வம் செல்வாக்கு சார்ந்தவனாகவும் இருக்கிறார் என்று கூறியுள்ளார். இதுவும் இன்றைய நடைமுறைக்கு ஒத்துப்போகிறது. கால பரிமாண மாற்றத்துக்கு ஏற்ப வண்டி வாகனங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த காலத்தில் மாட்டு வண்டி, குதிரை வண்டி, யானை வாகனம் போன்ற வண்டி வாகனங்கள் சொத்து அந்த காலத்தில் இருந்தது. இன்று கால பரிமாண மாற்றத்தில் சொகுசுந்து என்று சொல்லக்கூடிய கார், பாரம் ஏற்றிச் செல்லக்கூடிய லாரி, மக்கள் பயணிக்கும் கார் என்று பலவிதமான வாகனங்கள் இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. கால பரிமாண மாற்றத்தில் ஏற்பட்டதை ஒழிய காரகத்துவங்கள் மாறவில்லை என்பது நடைமுறை உண்மை. அடுத்து பாடல் எண் 142. குரு சந்திரன் குரு, குரு சந்திரன் புதன், குரு சனி செவ்வாய், குரு சனி செவ்வாய் புதன் சந்திரன். இந்த கூட்டு கிரகங்களின் நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் 142. படித்திட்டேன் என்னமொன்று பகரக்கேழு பரமகுரு சனி செவ்வாய் புந்தியோடு அழுத்திட்டேன் அம்புலையும் வெள்ளி மேவ அப்பனே அண்டங்கள் அளவெடுப்பான். குளித்திட்டேன் குரு புத்தி சனி சே இந்து கொற்றவனே சேர்ந்திருக்க தரித்திர தோஷம் இழுத்திட்டேன் போகருட கடாட்சத்தாலே இதமான புலிப்பாணி சாற்றினேனே என்று பாடலை முடித்துள்ளார். மிகவும் பிரசித்தமான குரு சனி செவ்வாய் புதன் இவர்கள் கூடி சந்திரனுடன் சுக்கிரனும் சேரவும் அச்சாதகன் அண்டங்களை அளவெடுப்பான் என்று சொல்லியுள்ளார். இன்னும் குருவும் புதனும் சனியும் மற்றும் செவ்வாய் சந்திரன் சேர்ந்திருக்க இவர்களுக்கு தரித்திர யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பு நடைமுறையில் 2ஆம் இடத்திலேயும் 11ஆம் இடத்திலேயும் 9ஆம் இடத்திலேயும் இந்த 4-5 கிரகங்கள் கூட்டு கிரகம் சேர்ந்து இருப்பின் பலமான பாதிப்பையும் சங்கடங்களையும் தருகிறது. குரு செவ்வாய் சனி புதன் இவர்கள் அண்டங்களை அளவெடுப்பான் சொல்லியுள்ளார். இவர்கள் தற்போது நில அளவியல் சார்ந்த தொழிலில் பலமாக ஜீவித்து வருகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது.
ஆக கால பரிமாணத்துக்கு ஏற்ற மாதிரி காரகத்துவங்களுடைய தன்மை மாறி இருக்கிறதே ஒழிய காரகத்துவங்கள் மாறவில்லை என்பது அடியேனின் கருத்து. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.